Hello friends, welcome back to Ritish real estate. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சேனலை subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அழகான விவசாய நிலம் மற்றும் தோப்பத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார்சத்திரத்திலிருந்து நவாமரத்துப்பட்டி செல்லும் சாலையில் இந்த தோட்டமானது அமைந்துள்ளது ஃப்ரெண்ட்ஸ். இருபது அடி தார் சாலை வசதி உள்ளது ஃப்ரெண்ட்ஸ். தார் சாலையிலிருந்து தோட்டத்திற்கு மெட்டல் ரோடு உள்ளது ஃப்ரெண்ட்ஸ். தோட்டத்திற்கு உள்ள வரைக்கும் கார் செல்லும் வசதி, டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி உள்ள தோட்டமாக நமக்கு அமைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த தோட்டமானது நமக்கு செம்மண் பூமியாகவும் அமைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தோட்டத்திற்கு முன்பகுதியில் கேட்டு போடப்பட்டுள்ளது. தோட்டத்தை சுற்றிலும் பென்சிங் போடப்பட்டுள்ளது. தோட்டில் தோட்டத்தில் இருபதாயிரம் கொள்ளளவு உள்ள தண்ணீர் தொட்டி உள்ளது ஃப்ரெண்ட்ஸ். இந்த தண்ணீர் தொட்டிக்கு போர்லேருந்து தண்ணீர் தேவையை நிரப்பிக் கொள்ளலாம். இந்த தோட்டத்தை சுற்றிலும் சொட்டு நீர் பாசனம் உள்ளது ஃப்ரெண்ட்ஸ். எல்லா இடங்கள்லையும் சொட்டு நீர் பாசனத்துக்கு வந்து கேட் வால்வு அமைக்கப்பட்டுள்ளது ஃப்ரெண்ட்ஸ். இந்த தோட்டம் நமக்கு வாட்டர் சோர்ஸ் அதிகம் உள்ள இடத்துல அமைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த தோட்டத்திற்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, ஒரு போர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இலவச மின்சாரம் உள்ளது ஃப்ரெண்ட்ஸ். மற்றும் கம்ப்ரஸருடன் அமைந்துள்ளது. ஆடு மாடு கோழி வளர்ப்பதற்கு தட்டில் அமைக்கப்பட்டுள்ளது. நாம் தங்குவதற்கு வீடும் உள்ளது. இந்த இடத்தில் கண்வழி கிழங்கு மற்றும் கண்வழி கிழங்கு மருத்துவத்திற்கு பயிரிடப்பட்டுள்ளது ஃப்ரெண்ட்ஸ். கத்தரிக்காய், தக்காளி, பருத்தி ஆகியவை பயிரிடப்பட்டுள்ளது. இதற்கு தேவையான தண்ணீர் வசதி போரில் இருந்து மட்டும் எடுக்கப்படுகிறது. போர் குறைந்தது எட்டு மணி நேரம் ஓடும் ஃப்ரெண்ட்ஸ். மாமரம், தென்னை, சப்போட்டா இதன் தேவைக்கு மட்டும் கிணத்துலேருந்து எடுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த தோட்டத்திற்கு நம்ம உள்ளே நுழைஞ்சு வரப்போ சப்போட்டா நம்மளுக்கு சப்போட்டா மரமும் பயிரிடப்பட்டுள்ளது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா கண்வழி கிழங்கு. இந்த கண்வழி கிழங்கு வந்து ஒரு நாலு ஏக்கருக்கு பயிரிட்டு பயிரிடப்பட்டுள்ளது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மருத்துவ குணமிக்கதாகவும் மருத்துவத்துக்கு தேவையானதாகவும் யூஸ் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா இந்த மருத்துவ இந்த கண்வழி கிழங்கு எல்லாத்துக்குமே சொட்டு நீர் பாசன வசதி முறை இருக்குது. அதாவது நம்ம சொட்டு நீர் பாசனம் அந்த நாலு ஏக்கருக்கும் அங்கங்கே நம்ம கேட் வால்வு இருக்குது, எல்லாமே பண்ணலாம். நம்ம வீடியோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த தொட்டில் வந்து இருபதனாயிரம் கொள்ளளவு உள்ள தொட்டில் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இந்த தொட்டிக்கு வந்து போர்லேருந்து தண்ணியை எடுத்துக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தென்னை மரம். இது வந்து தென்னை மரம் வந்து தோப்பில் வந்து அங்கங்கே வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து தென்னையும் இதில் பயிரிடப்பட்டப்பட்டுள்ளது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா முருங்கை மரம். இது வந்து முருங்கை வந்து ஒரு மூணு ஏக்கருக்கு வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து காப்பு இல்லை, இந்த இது சீசன் டைம் இல்லாதனால நம்ம காப்பு இல்லாமல் இருக்குது. சீசன் டைமில் பார்த்தீங்கன்னா இந்த முருங்கைக்கு வந்து வேல்யூ அதிகம். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட்டில் வந்து அதிகமாக போகும். இது வந்து அதிகமான ப மூணு ஏக்கருக்கு பயிரிடப்பட்டிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது மாமரம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாமரம் வந்து மூணு ஏக்கருக்கு வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாமரத்தில் பார்த்தீங்கன்னா கா மாங்காய் எந்த அளவுக்கு காய்ச்சிருக்குன்னு பார்க்குறீங்க. இப்போ வந்து சீசன் டைம் கோடைக்காய் காய்க்கும்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த கோடைக்காய் வந்து இப்போ தான் இப்போ பூ எடுத்து காய் எடுத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் அந்த அளவுக்கு அதிகமாக வரல. இன்னும் காப்பு வந்து இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் காப்பு வர்றதுக்கும். இதில் வந்து நான்கு வகையான மாங்கனிகள் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தே நம்ம வந்து நான்கு வகையான மாங்கனிகள் இருக்குது இதில்.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம வந்து ஆரம்பத்துலேருந்து பார்த்துருக்க மாதிரி இது வந்து மாங்கனிகள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான்கு வகையான மாங்கனிகள் இருக்குது. அதாவது செந்தூரம் காய், கல்லாமை, அப்புறம் இன்னும் ரெண்டு காய்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா, அடுத்து நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது இந்த தோட்டத்தில் வந்து பயிரிடப்பட்டுள்ளது வந்து கத்திரிக்காய் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கத்திரிக்காய்க்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் சொட்டு நீர் பாசன முறை வசதி முறை செஞ்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம தக்காளி போட்டிருக்காங்க. தக்காளிக்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் சொட்டு நீர் பாசனம். இங்கே வந்து தண்ணீர் தேவை வந்து நம்மளுக்கு வந்து அதிகமாக இருக்கும். அதனால் தண்ணீர் தேவைகள் வந்து அதிகமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணீர் வசதியும் அந்த அளவுக்கு இருக்குது. தண்ணீர் வசதி கம்மியான உள்ள தோட்டமாக இல்லை, நம்மளுக்கு வந்து தண்ணீர் வசதி அதிகமாக உள்ள தோட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. அடுத்து இது பார்த்தீங்கன்னா முதல்ல பயிரிடப்பட்டு எடுக்கப்பட்ட தக்காளி ஃப்ரெண்ட்ஸ். வந்து தக்காளி எடுத்து இப்போ தக்காளி வந்து ஓரளவுக்கு காய்ச்சிருக்கு. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது இந்த தோட்டத்துக்கு அமைந்துள்ள கிணறு. இது கிணறு பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம தோட்டத்துக்கு அமைந்திருக்கிறது போர். இந்த போரும் நம்மளுக்கு வசதியான முறையில் அமைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களுக்கு பார்க்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது Ritish real-estate.